Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல இறையொருட் கருணையாலும் அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத காகபுஜண்ட மகரிஷியின் அருளை வடிவான ஸ்ரீ ரமணி குருஜி அவர்களுடைய அருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக விஷயங்களை, தெரியாத விஷயங்களை, ஆன்மீக ஜோதிட விஷயங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். சற்றேறக்குறைய ஒரு 3 கோடி பேருக்கு மேல் நம்முடைய இந்த யூடியூப் சேனல் இதுவரை பார்த்திருக்கிறார்கள் இந்த 5 மாத காலத்திற்குள். மேலும் 1 லட்சத்திற்கும் மேலாக 1,10,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர்களும் இந்த ஒரு 4 மாத காலத்திற்குள் நமக்கு இந்த சேனல் மூலமாக கிடைத்திருக்கிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய பதிவுகள் அனைத்தும் இதுவரை யாரும் சொல்லாத, யாருக்கும் தெரியாத அதே சமயத்தில் எல்லோருக்கும் அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றும் விதமாக நம்முடைய பதிவுகள் அமைந்திருப்பதால் அனைவரும் நம்முடைய சேனலை விரும்பி பார்க்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் அடியேன் எல்லோருக்கும் வேண்டுகோள் விடுப்பது, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தாங்களும் சப்ஸ்கிரைப் உடனே செய்துவிட்டால் தாங்களும் இந்த அத்தனை வீடியோக்களையும் பதிவுகளையும் பார்த்து மேலும் அடியேன் வெளியிடக்கூடிய பல பதிவுகளை பார்த்து அதன் மூலமாக தாங்களும் தங்களுடைய வாழ்க்கையை நன்றாக வளமுடன் நலமுடன் வாழ வைக்கலாம் என்கின்ற அடிப்படையிலே அடியேன் இந்த வேண்டுகோளை விடுவித்து, நாம் இந்த பதிவிலே அடியனை நெகிழ வைத்த நேற்றைய சம்பவம் இன்றைய பதிவிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. நேற்று ஒரு அன்பர் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு, சாமி உங்கள் வீடியோலாம் நிறைய நான் பார்க்குறேன், அதில் நிறைய நான் ஜோதிடத்தை ரொம்ப நம்புகிறவன், ஜோதிட ரீதியாக தான் எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் இது வரைக்கும் எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஆனால் என்னால் அந்த ஜோதிடத்தை நம்புகிறேன், ஜோதிட ரீதியாக நடந்துட்டுருக்கு, ஆனால் அந்த விதியை என்னால் ஜெயிக்க முடியல, விதியோடு போராடுறேன், அந்த விதியை என்னால் ஜெயிக்க முடியல. நான் என் குழந்தைகள் வந்து ஒரு பிறந்த நாளைக்கோ அல்லது ஒரு தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் ஒரு துணி வாங்கி கொடுக்க கூட என்னால் முடியலை. இப்போ எங்களை மாதிரி ஏழைகள்லாம் பெரிய பரிகாரங்கள்லாம் பண்ண முடியாது, நாங்கள்லாம் எப்படி தான் தப்பிக்கிறது, எப்படி தான் நல்லபடியாக வாழ்கிறது, எங்கள் குழந்தைகளுக்கு இந்த நாங்கள் வந்து இத்தனைக்கும் அது இன்னொரு வார்த்தை சொன்னால் தான் எனக்கு ரொம்ப என்னைய இம்ப்ரெஸ் பண்ணது. என்ன சொன்னார்னா, நான் தர்மத்தோடு வாழணும்னு நினைக்கிறேன், உங்கள் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு தர்மத்தோடு வாழணுங்கும்போது ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் தர்மத்தோடு வாழணுங்கும் போது முன்னேற முடியுமான்னு தெரியல எனக்கு. என் கிடைக்கிற சம்பளத்தை வச்சு என் குடும்பத்தை சாப்பாட்டு கொடுக்குறதே பெரிய கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல ரொம்ப வருத்தப்பட்டார். இப்போ எங்களுக்கெல்லாம் நிலைமை மாறாதான்னு கேட்டார். கண்டிப்பாக மாறும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை மாதிரி இந்த மாதிரி மனநிலவலில் நான் தர்மத்தை கடைப்பிடிக்கிறேன், என்னால் அதர்மத்தை செய்ய மாட்டேன் என்கின்ற மனசில் சங்கல்பத்தோடு வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதற்கு சில வழிமுறைகளை அடியேன் சொல்கிறேன். அதற்கு ஜோதிட சாஸ்திர ரீதியாக அடியேன் வழிமுறைகளை சொல்கிறேன். இப்போ வந்து அவர் ஜோதிட ரீதியாகவே கேட்டார்லே அதே மாதிரி பதில் சொல்கிறேன். முதல்ல தர்மம் ரொம்ப முக்கியம். அதாவது ஒருத்தன் இன்றைக்கி எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக வேணால் இருக்கலாம், ஆனால் நம்ம அதர்மம் பண்ணால் அவனுடைய அந்த புண்ணியம் 3 தலைமுறை வரைக்கும் தான் நிற்கும். 3வது தலைமுறை அந்த அப்படி நாசமாயிடும், அழிஞ்சு போயிடும். அதுக்குத்தான் நம்ம சாஸ்திரத்தில் 3 தலைமுறைக்கு மேல் வாழ்ந்தவனும் இல்லை, 3 தலைமுறைக்கு மேல் தாழ்ந்தவனும் இல்லைன்னு பழமொழி கூட சொல்லுவாள். புரியுதா உங்களுக்கு? அதனால் அதர்மம் செய்கிறவெல்லாம் ரொம்ப நாள் வாழ முடியாது. 3 தலைமுறை வேணால் வாழலாம், அடுத்த தலைமுறை விழுந்துடும். அதனால் அவா நன்னா இருக்காளா, அதனால் நான் நன்னா இல்லைங்கிறதுனால அந்த எண்ணத்தோடு பார்க்காதீங்க. அவளும் புண்ணியம் பண்ணியிருக்கா, அதனால தான் நன்னா இருக்கா. அந்த 3 தலைமுறை நல்லா இருக்கிறா. அவள் புண்ணியம் பண்ணாமல் நல்லா இல்லை. என்ன இன்றைக்கி பாவம் பண்ணலாம், பாவம் பண்ணதுனால பின்னாடி அவள் அழிவு நோக்கி போய்டும் அந்த குடும்பம். அதுக்கப்புறம் அது அடுத்த கதை. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி தர்மத்தோடு இருந்தேன்னா இதற்கு முன்னாடி பாவம் பண்ணி பூர்வ ஜென்மத்திலேயோ உங்களுடைய முன்னோர்களோ நீங்களோ பாவம் பண்ணியிருந்தால் அதனுடைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீள். ஆனால் உங்களுடைய தலைமுறை அடுத்த 3 தலைமுறையை சரி பண்ணுறதுக்கு உங்கள் கையில் அந்த அந்த துருப்பு சீட்டு இருக்குது, அந்த காயின் இருக்குது. அதுக்குரிய வழிமுறை அடிக்கேன்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒருத்தருடைய ஜாதகம், அந்த ஜாதகம் வந்து சில பேர் ராஜயோக ஜாதகத்தை விட்டுருங்கோ. ஏன்னா இந்த தரித்திர யோகம்னு சொல்லி தாரித்ரியம்னு சொல்ல சாஸ்திரம். தாரித்ரிய அதை கூட யோகம்னு தான் சாஸ்திரம் சொல்கிறது. தாரித்ரிய யோகம் பாருங்க, ஒருத்தர் கஷ்டத்தை வறுமை யாராவது யோகம்னு சொல்லுமா? சாஸ்திரம் சொல்கிறது யோகம்னு சொல்கிறது என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த யோகம்ங்கிற வார்த்தைக்கே ஐக்கியம்னு பேர். ஐக்கியம்னு என்னது? ஜீவாத்மாவை பரமாத்மாவோட ஐக்கியப்படுத்துதல், இணைத்துதல், இதுக்கு தான் யோகம்னு பேர். என்ன நம்ம யோகம்னா எல்லாரும் அதிர்ஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கிறா. அதனால் இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோட இணைப்பதற்கு யோகம்னு பேர். அதனால தான் முனிவர்களுக்கு யோகிகள்னு பேர், ஆசனங்களில் யோகாசனம்னு பேர், குண்டலினி யோகம்னு யோகம் பேர். அப்போ இந்த அதுதான் இந்த ராகு கூட அந்த யோகத்துக்கு அதிபதி யாருன்னா ராகு. அதனால் ராகுவுக்கு யோககாரகன், அந்த கேதுவுக்கு ஞானகாரகன்னு பேர். அப்போ இந்த தாரித்ரியம் கூட யோகம்னு ஏன் சொல்லியிருக்குன்னா, அந்த தாரித்ரியம் மூலமாக அவன் கஷ்டத்தை அனுபவித்து அவனுடைய கர்ம வினையெல்லாம் கழிச்சாச்சுன்னு சொன்னால் பாவம் போயிடுத்துன்னா அவன் மோட்சத்துக்கு போயிடுவான். அப்போ அந்த தாரித்ரியத்தை, அதனால தான் தாரித்ரிய யோகம்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஓகே, இப்போ வருவோம். இப்போ இல்லை, என்னால் இந்த தாரித்ரியத்தை இந்த யோகத்தை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, நான் நன்னா தான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா ஆக்சுவலாக நம்ம பாவம் பண்ணதுனால தான் கஷ்டப்படுறோம். என்ன அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், யதா கர்மா ததா பலா, இதான் வேதம் சொல்கிறது. நீ உன்னுடைய செயல் எவ்வாறோ அவ்வாறே பலன் அமையும், இதெல்லாம் சொல்லியிருக்கு. அப்போ நம்ம முன்ன ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருக்கோம், நம்முடைய முன்னோர்கள் பாவம் பண்ணியிருக்கா, அதனால தான் நம்ம கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஆனால் அதுலேருந்து நான் விடுபடணும், எனக்கு அந்த தாரித்ரிய யோகம் வந்து மோட்சத்தை நோக்கிய யோகத்துக்காண்டி நான் இந்த ஜென்மத்தில் கஷ்டப்பட விரும்பலை, நான் வந்து கஷ்டத்துலேருந்து நான் வந்து வெளிப்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா, ஆக்சுவலாக என்னையை பொறுத்த மட்டும் என்ன சொன்னேன்னா, கர்மாவை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. கர்மாவை யார் ஏற்றுக்கிறாளோ அவள் வந்து அந்த பிராரார்த்த கர்மாவை சீக்கிரமாக கழித்து சஞ்சித கர்மாவை கழித்து சீக்கிரத்தில் மோட்சத்துக்கு போயிடலாம். இப்போ கர்மாவிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னு நினச்சி அதுக்கு பரிகாரங்கள் பண்ண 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 பிறவி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் அடியே நிறைய பரிகாரங்கள் பண்ணுறேன். எதனால் பண்ணுறேன்? இப்போ ஒருத்தனுக்கு வயிற்று வலி வருது, டாக்டர் துடிச்சுன்னு இருக்கிறான். அப்போ அந்த வலியை நிப்பாட்டுறதுக்கு டாக்டர் ஒரு வைத்தியம் பண்ணுறார். அப்போ அந்த நேரம் அவனை வயிற்று வலியை தாங்காமல் தான் அந்த வைத்தியம் பண்ணுறார். என்ன தாங்க முடிஞ்சால் அந்த வைத்தியம் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அந்த கர்ம பாவம் அதில் கழிஞ்சிரும். அதுக்கு ரமண மகரிஷி கதையோடு சொல்வார். அவரு கூட புற்றுநோய் கேன்சர் வந்துருத்தோ, டாக்டரெல்லாம் சரி பண்ணணும்னு சொன்னார். இல்லை ரமண மகரிஷி சொன்னார், இல்லை இல்லை வேண்டாம், நான் அந்த வியாதியினுடைய வலியை நான் ஏற்றுக்கிறேன், ஏற்றுன்னு அந்த கர்ம வினையை நான் அனுபவித்து கழிச்சிட்றேன்னு சொல்கிறார். புரியுதா? அந்த மகான்கள் ரிஷிகள்லாம் அந்த தாங்கிண்டா அந்த வலியை, புரியுதாம்மா? அதே மாதிரி எல்லோரும் கஷ்டத்தை தாங்கிண்டா அவள் பாவமெல்லாம் போயிடும். பாவம் போயிடுத்துனா அவன் மோட்சத்துக்கு போயிடலாம். இல்லைன்னா மறுபடியும் பிறக்கணும், அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணால் மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்துகிட்டே இருக்கணும். இருந்தாலும் எல்லோரும் இன்றைக்கி என்ன பண்ணுறா, இப்போதைக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா. அதனால் அதுக்கு ஒரு வழிமுறைகளை சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தேன்னா எல்லோரும் இந்த ஜாதக கட்டத்தில் 12 கட்டத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும். அவன் பிறந்த பொழுது எந்த லக்னம்னு ஒரு லக்னம் இருக்கும். லா போட்டு ஒரு கோடு போட்டிருப்பாள். அந்த லக்னம் எல்லாருக்கும் அவள் நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். சில லக்னம் என்ன லக்னம்னா ஜாதகத்தை கட்டத்தில் தான் தெரியும். அந்த லக்னமும் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அந்த லக்னமும் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அது எந்த நட்சத்திரம்னு கண்டுபிடிங்கோ, அது அந்த அமைஞ்சிருக்குன்னு பாருங்கோ. அதே மாதிரி அந்த லக்னம் எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்குரிய கிரகம் யாருன்னு பாருங்கோ. அவர் எங்கே எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு பாருங்கோ. இப்போ நம்பர் 1 லக்னம் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறது, அதற்குரிய கிரகம் யார், நம்பர் 1. அப்புறம் அந்த லக்னத்துக்கு அதிபதி யார், அவர் அந்த கிரகம் எந்த கிரகம், அந்த கிரகம் எந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னு பாருங்கோ. அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம் யாருன்னு பாருங்கோ, நம்பர் 2. அடுத்து நம்பர் 3, இந்த சரீரம் பாடி பிறவிக்கு இது காரணமாக இருக்குது, உடம்பு தானே, உடம்பு மூலமாக தான் ஆத்மா பிறவி எடுக்கிறது. அப்போ அதுக்கு அதிபதி யார்? சந்திரன். அப்போ அந்த சந்திரன் அதான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். அப்போ அந்த சந்திரன் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்னு பாருங்கோ, அதற்குரிய கிரகம் எதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மூணாச்சா? அடுத்து நாலாவது எல்லாருக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு ஒன்று இருக்குது. அந்த பூர்வ ஜென்மம், அந்த 5ஆம் இடம், லக்னத்தில் 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடத்துல அந்த இடத்துல எந்த கிரகம் உட்காந்துருக்குன்னு பாருங்கோ. கிரகம் இருந்தால் அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு, அந்த கிரகத்தினுடைய அந்த நட்சத்திரத்துடைய கிரகம் யாருன்னு பாருங்கோ. இல்லை எந்த கிரகமே இல்லை 5ஆம் இடத்துல இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்கோ. அந்த கிரகம் எந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னு பாருங்கோ. இவ்வாறு ஒரு கால்குலேஷன். இதே மாதிரி அதே மாதிரி 9ஆம் இடம் எப்பயுமே ஜென்மம், பஞ்சமம், சந்திரன், அடுத்து சூரிய லக்னம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ஆத்மா தான் சூரியனுக்கு அதிபதி. அதில் அந்த சூரியன் எங்கே உட்காந்துருக்கான்னு பாருங்கோ. அந்த அதாவை பிறந்த மாதம் அந்த சூரியன் எங்கே உட்காந்துருக்கான்னு பாருங்கோ. அவர் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கான்னு பாருங்கோ. அதற்குரிய கிரகம் என்னன்னு எடுத்துக்கோங்க. இன்னொன்று, இந்த 9ஆம் இடம் பாக்யஸ்தானம், தர்மஸ்தானம், இந்த இடம் எதுன்னு பாருங்கோ. அதற்குரிய கிரகம் யாருன்னு பாருங்கோ. அந்த இடத்துல வேறு ஏதாவது கிரகம் உட்காந்துருக்கான்னு பாருங்கோ. அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னு பாருங்கோ. இல்லை அந்த இடத்துக்கு அதிபதி அந்த இடத்துல எந்த கிரகமே உட்காரல அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு அதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கான்னு பாருங்கோ. இந்த ஒரு கால்குலேஷன் 7 விதமான கால்குலேஷனை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நட்சத்திரங்களை நீங்கள் வந்து இதை எடுத்துட்டு அடியனை வந்து பாருங்கோ. ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு சரி பண்ணி, இது ஒரு பெரிய மேஜர் ஆப்ரேஷன் மாதிரி. ஒரு பிரெயின் சர்ஜரிக்கும் ஒரு நியூரோ சர்ஜரிக்கும் ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கும் ஒரு சாதாரண சர்ஜரிக்கும் வித்தியாசம் உண்டு. அதனால் குறைஞ்சபட்சம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கால்குலேஷனை எடுத்துட்டு இதற்கு யார் வந்து இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் இந்த நட்சத்திரங்களை கொண்ட ரிஷிகள் யாருன்னு பார்க்கணும். இந்த நட்சத்திரம் இப்போ உதாரணமாக இப்போ அடியேன் வந்து பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் ரிஷிகள் அவதரிச்சிருக்கான்னு பார்க்கணும். இப்போ அடியனுடைய பூச நட்சத்திரத்தில் அவதரிச்சவர் யாருன்னா வசிஷ்ட மகரிஷி. வசிஷ்டர் வந்து பூச நட்சத்திரத்தில் அவதரித்தார். பரதன் பூச நட்சத்திரத்தில் அவதரித்தார். பூசலா நாயனார் மாதிரி ரிஷிகள் எடுத்துக்கோங்க. இங்கே எந்த ரிஷிகளில் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தா அந்த ரிஷி எடுத்துக்கணும். அதே மாதிரி இப்போ அடியேன் மகர லக்னம், என்னுடைய லக்னம் அமைஞ்சது திருவோண நட்சத்திரம். திருவோணத்தில் அவதரித்த ரிஷி யாருன்னு பாருங்க, அடியேன் சுகபிரம்ம மகரிஷி. அதனால தான் அடியேன் சுகபிரம்ம மகரிஷியை தேர்ந்தெடுத்தேன். என்னுடைய லக்னம் மகர லக்னம். அந்த லக்னத்தில் சனி உட்காண்டிருக்கிறதுனால அந்த லக்னத்தை சனியையும் திருவோண நட்சத்திரத்தில் உட்காண்டிருக்கிறான். அதனால் அதுக்கும் அதிபதி யார்? அந்த லக்னத்தில் அவதரித்த ரிஷி யார்? சுகபிரம்ம மகரிஷி. அடியனுடைய லக்னத்தில் சனியோட கேது உட்கார்ந்துருக்கிறான். அந்த கேது உட்கார்ந்துருக்க திருவோண நட்சத்திரம் பாருங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தும் அதிபதி யார்? அந்த ரிஷி யார்? சுகபிரம்ம மகரிஷி. அதனால் அடியேன் வந்து அடியனுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அந்த பூசம் சனியுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். சனியோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த சனி வந்து திருவோணத்தில் உட்காந்துருக்கும் போது மறுபடியும் அந்த திருவோண சம்பந்தம் வருது. அதனால் அடியேன் சுகபிரம்ம மகரிஷி எடுத்துட்டேன். அதே மாதிரி சனியுடைய அம்சத்தில் இருக்கிறதுனால காகபுஜண்ட மகரிஷி அடியேன் எடுத்துட்டேன். இந்த மாதிரி அவாவுடைய ஜாதகங்களில் அந்தந்த நட்சத்திரங்கள் இந்த 7 விதமான அமைப்பு உள்ள ரிஷிகள் யாருன்னு பார்க்கணும். அந்த ரிஷிகளை வழிபட்டு வந்து அந்த ரிஷிகளை வந்து ஆராதனை பண்ணு. ஆராதனைன்னு சொன்னால் மானசீக ஆராதனை, அதுவே போதும். அவளுடைய கோயில்களுக்கு போகணும், வரணும், செய்யணும், அந்த கோயில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுவும் வேணும். இப்போ அந்த அடியன் வந்து சுகபிரம்ம மகரிஷி ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறேன். வசிஷ்ட மகரிஷி டெய்லி தியானத்தில் ரிஷிகளெல்லாம் மனசில் அந்த சப்த ரிஷிகள் டெய்லி பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். டெய்லி கோத்ராதி ரிஷிகளெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ரிஷிகளுடைய ஆராதனைகளை யார் அடிக்கடி பண்ணுறாளோ, எல்லோரும் கோயிலுக்கு போகிற தெய்வத்தை வழிபடுற எல்லாம் ஒருவருக்கட்டும், தெய்வம் வந்து ஒரு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி என்ன கர்மாவுக்கு தர்மத்தை மீறி எதுவும் பண்ண முடியாது, தெய்வம் பண்ணாது. ஆனால் தெய்வம் வந்து வழிகாட்டும். யார் மூலமாக வழிகாட்டும்? இந்த ரிஷிகள் மூலமாக, குரு மூலமாக வழிகாட்டும். அதை நம்ம பிடிச்சுட்டா போதும். அதனால தான் ரிஷிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிஷிகளும் குருமகான்களும் முக்கியம். அதனால் தெய்வ வழிபாடுங்கிறது நம்முடைய சனாதன தர்மத்தில் அதைத்தான் சொல்லியிருக்கு. தெய்வத்துக்கு மிஞ்சினவர் குரு. புரியுதா உங்களுக்கு? இது குரு கீதைன்னு ஒரு கீதையில் பற்றி உபதேசம் நிறைய இருக்குது. அதனால் இந்த தெய்வத்துக்கு மிஞ்சி ரிஷிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ராமாயணத்தை எடுத்துட்டேன்னா ராமர் பிறக்கிறதுக்கு காரணமாக பிருகு மகரிஷி போய் வரும்போது மகாவிஷ்ணு பார்க்கடலில் லட்சுமியோட சாயந்தர வேளையில் படுத்துட்டு இருந்தார். அது ஒரு தனி கதை. சாயந்தர வேளையில் எப்படியுமே சந்தி பொழுதில் சயனம் பண்ணக்கூடாது. மகாவிஷ்ணுவே சயனம் பண்ணிட்டு இருந்தார், அதுவும் லட்சுமியோட. அப்போ பிருகு மகரிஷி வர்றார். வரும்போது அவர் கவனிக்கலை, நான் வரேன், அதுவும் சாயந்தர காலத்தில் தூங்கக்கூடாது, அகால வேளையில் தூங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருமாள் வேணும்னு தான் படுத்துட்டு இருந்தார். ஏன்னா அவருடைய கடாட்சம் வேணும், அந்த ரிஷி கடாட்சம் வேணும். அவர் வந்து அந்த பெருமாளுடைய மார்பில் எட்டி உதைக்கிறார். உதைச்சி அதனால் பூமியில் பிறக்கணும், பிறக்கும்போது ராமராக பிறந்துருவோம், அதன் மூலமாக ராமாவதாரம் எடுத்து இல்லறத்தை அறத்தை காப்பாற்றணுங்கிறது ஒரு பிளானோடு தான் அவர் படுத்திருக்கார். அவருக்கு தெரியாதா சாயந்தர வேளையில் படுக்கணும், படுத்து தூங்கக்கூடாதுன்னு? அதனால் அவர் வந்து அவர் பெருமாள். அதனால் ரிஷியுடைய பாதம் நம்மளுடைய நெஞ்சில் படணும் அப்படிங்கிறதுனால அதனால தான் பிருகு மகரிஷி கோவப்பட்டு மகாவிஷ்ணு பாதத்தில் மிதிக்கிறார். மிதிக்கும்போது இன்றைக்கும் கூட வால்மீகி ராமாயணத்தில் ராமர் பிறந்த உடனே அந்த சிசு குழந்தைய அந்த அரண்மனையில் உள்ள அந்த தாதியரெல்லாம் எடுக்கிறா. எடுத்து பார்க்குறா, ராமருடைய நெஞ்சில் ஒரு பாதம் இருக்குது. வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. அந்த பாதம் ரிஷியுடைய பாதம். இந்த பிருகு மகரிஷியுடைய பாதம். புரியுதா? சீனிவாசனுடைய அவதாரத்துக்கு கூட அந்த பிருகு மகரிஷியுடைய சாபம்னு சொல்லுவா. ராமருடைய அவதாரத்துக்கும் அந்த பிருகு மகரிஷியுடைய சாபம் தான். பிருகு மகரிஷியுடைய சாபம் மட்டும் கிடையாது, இன்னும் கூட ராமர் சீதையை பிரிஞ்சதுக்கு இன்னொரு கதை கூட இருக்குது. அந்த பிருகு மகரிஷியுடைய மனைவியை வந்து ஒரு ராமாயணம் பெருசாக இது கொன்னதுனால, ஒரு யுத்தத்தில் கொன்னதுனால, மகாவிஷ்ணு கொன்னதுனால நீயும் வந்து மனைவியை இழந்து நீயும் கஷ்டப்பட அனுபவிக்கணும்னு ஒரு சாபம் வருது. அதனால் சீதையை காட்டில் கொண்டு விட்டு ராமர் பெறுகிறார். இந்த மாதிரி கதைகள்லாம் ரிஷிகளுடைய சாபங்கள், ரிஷிகளுடைய அனுகிரகங்களை பற்றிலாம் மகத்துவத்தை பற்றியெல்லாம் மகான்களே கடவுள்களுக்கே தெரியும். ஏன்னா அதனால் அந்த ரிஷிகள் மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஈஸியாக தீர்க்கலாம். ரிஷிகளுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன், குருமகான்களுடைய ரிஷிகள் ரொம்ப ஜாஸ்தி. அந்த ரிஷிகளுடைய அனுக்கிரகத்தை எல்லாரும் பெறணும். அப்போ அந்த ரிஷிகள் அனுக்கிரகம் பெறணும்னா அவாவாளுக்கு என்னென்ன ரிஷிகள், சில பேர் கேட்பா, நான் வந்து இந்த ராசிக்காரா எந்த கோயிலுக்கு போகணும், எந்த மரத்தை வழிபடணும், எந்த தெய்வத்துக்கு போகணும், இப்படிதான் கேட்டுகிட்டே இருப்பாள். நீங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்கோ. அடியேன்னு சொன்னால் சூட்சுமத்தை பிடிச்சிக்கோங்கோ, அடியேனை வந்து தொடர்பு கொள்ளுங்கோ, நேரில் வாங்கோ. உடனே டைம் கிடைக்காத, கொஞ்சம் லேட்டாக தான் பார்ப்பேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரும். உடனே உடனே என்னோட வீடியோ பார்த்த உடனே நிறைய பேர் உடனே ஃபோன் பண்ணிடுறா. ஃபோன் பண்ணிட்டு நாளைக்கு வரவா, நாளைக்கு அப்படிலாம் பண்ணாதீங்கோ. நான் ஃப்ரீயாக இருக்கணும். நான் வந்து என்னுடைய மைண்டு, என்னுடைய ரிஷியுடைய உத்தரவு, அதன்படி அடிப்படையில் தான் சொல்லுவேன் நான். அதனால் உங்களுக்கும் அதுக்குரிய காலகட்டம் வரணும், வரும்பொழுது தான் அது நடக்கும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த டீட்டெயிலை எடுத்துட்டு அடியென்னை தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு அந்த ரிஷி யாருங்கிறத கண்டுபிடிச்சி கொடுக்குறேன். அந்த ரிஷிகள் யார் யாரெல்லாம் அந்த ரிஷிகள்லாம் வரான்னு கண்டுபிடிங்கோ, அதை பாருங்கோ. பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் அந்த ரிஷிகள் ஆராதனையை, மானசீக ஆராதனையை பண்ணுங்கோ. அதுபோக ரிஷிகள் பாதம் பட்ட இடங்களெல்லாம் நீங்கள் போங்கோ. யார் ஒருத்தர் ரிஷிகளை வழிபடுறாளோ அவெல்லாம் வாழ்க்கையில் நன்னா முன்னேறிப்பேன். நான் கௌஷிக கோத்திரம், கௌஷிக மகரிஷியுடைய இடம் எங்கன்னா விஸ்வாமித்திரத்துக்கு விஜயாபதினு கன்னியாகுமரி கூடங்குளத்துக்கு பின்னாடி விஜயாபதினு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் விஸ்வாமித்திர மகரிஷி யாகம் பண்ண திரேதாயுகத்தில் வந்து நிகும்பலான்னு யாகமே பண்ணியிருக்கார். அந்த இடத்துக்கு போய் அடியன் போய் அந்த ரிஷி அங்கே போய் கும்பிட்டு அடிக்கடி போயிட்டு வருவேன். அது மாதிரி ரிஷிகள் அடிக்கடி யார் ரிஷிகளோட தொடர்பில் இருக்கிறாளோ அவளுக்கெல்லாம் கண்டிப்பாக பிரச்சனைகள் உடனே தீர்ந்துடும், சீக்கிரத்துலேயே சௌக்கியமாயிடுவா. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவ எல்லாரும் அவளுடைய ரிஷிகள் யார், அவளுடைய நட்சத்திர ரிஷி அடியேன்னு சொன்ன அந்த 7 விஷயத்தில் உள்ள ரிஷிகளை கண்டுபிடிங்கோ. அந்த நட்சத்திரத்தில் அவதரித்த ரிஷிகளை கண்டுபிடிங்கோ. நாயன்மார்கள் கூட கண்டுபிடிங்கோ. நாயன்மார்கள் எப்பயுமே சாஸ்திரங்களில் சைவ வைஷ்ணவத்தில் சொல்லுவாள், நமக்கெல்லாம் நவகிரகம் கிடையாது, அது கிடையாது, கிடையாதுன்னு சொல்லுவாள். ஆனால் பெருமாளை திருவோண நட்சத்திரத்தை தான் பெருமாளை சேவிக்கிறா, ஏகாதசி இன்றைக்கி தான் விரதம் இருக்கிறா, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ஆழ்வாருடைய நட்சத்திரத்தை அன்றைக்கி தான் ஆழ்வார் திருநட்சத்திரம் பண்ணுறா. அதனால் ஆச்சாரியனுடைய திருநட்சத்திரம்லாம் பண்ணுறா. அதனால் இப்படிலாம் வெளிப்பேச்சுக்கு அப்படியே பேசின்னு தேடலாம். ஆனால் அந்த ரிஷிகள், மகான்கள், ஆச்சாரிய புருஷர்கள் அவாவாளுடைய நட்சத்திரங்கள், அவாவாள் ஆராதனைகள் அதில் ஒழுங்காக பண்ணால் இந்த கிரக தோஷங்கள்லாம் விலகி அவெல்லாம் சௌக்கியமாக இருக்கலாம்.
Arulamudham.